எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மாப்பேட்டை ரயில்வே கேட்டை தாண்டி வலசூர் வீராணம் போகிற ரோடு. இந்த ரோடில் இந்த ரோட்டுக்கு ரோடு பாயிண்ட் ரொம்ப பக்கம், ஒரு 100 மீட்ரு வித்தியாசத்தில் இந்த வீடுங்க. அதாவது மேற்கு பிளாட்டு, ராஜவாசக்கால் கிழக்கு. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு 5 அடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா இடம் விட்டுருக்காங்க. இடம் விட்டு கிழக்கு வந்து வாசப்படி விட்டு கட்டியிருக்காங்க. மேலே மாடிக்கு போகிற ஸ்டெப்பு ஃபுல்லாக ஜன்னலுங்க. சூரியன் உதிச்ச உடனேயே உங்கள் வீட்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெளிச்சம் வந்துடுற அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஜன்னலாக வச்சு கட்டியிருக்காங்க. சூப்பராக சொந்த யூஸுக்கு பண்ண பில்டிங். எடுத்தோடனே பெரிய ஹாலு, நல்லா அம்சமாக ஒரு பெரிய கிச்சனு. இதுதான் அந்த கிச்சனு, ஓகேங்களா? இது பெட்ரூமு. இது பெட்ரூம் பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் உள்ள பெட்ரூமு பார்த்தீங்களா, பெரிய பெட்ரூமு. அந்த மேலே பாருங்கள், அந்த ஸ்டோரேஜ் நம்ம வைப்போம் இல்லையா, வேண்டாத பொருள்லாம் மேலே போட்டு வைப்போம், அண்டா குண்டாலாம். அதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பொருள் போடலாம், எக்கச்சக்கமாக போடலாம். அந்தளவுக்கு பெருசாக பண்ணி, ஏன்னா சொந்த யூஸ் தானே. இது பாருங்க ஒரு அட்டாச் பாத்ரூமு. இது ஹாலுங்க, நல்லா பெரிய லெவலில் ஹால் இருக்குது ஹாலு. முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5-6 டூ வீலர் லைனாக நிப்பாட்டலாம். இது பாருங்க, ஜன்னல் பூரா ஜன்னல் தாங்க. பாருங்கள், இது போரு. மேலே போகிறேங்க, படியெல்லாம் நல்லா அகலமாக நீட்டாக. ஏன்னா சொந்த யூஸ் பில்டிங் அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக பண்ணியிருக்காரு. நல்லா மேலே ஃபில்லர் ஃபுல்லாகவே ஃபில்லரில் சூப்பராக நிப்பாட்டியிருக்காருங்க. 900 சைடு முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி கட்டியிருக்காரு. 45 லட்சம் சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கரெக்டாக கால் பண்ணுங்கள். நான் பில்டிங் ஓனர்ட்ட உட்கார வைக்கிறேன். ரேட்டு இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட வாங்கி தரேன், ஓகேங்களா? இது மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். நம்மக்கிட்ட கால் பண்ணிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வந்து சொத்து வந்து நல்ல ஒரு பில்டிங்க, சூப்பராக இருக்குது. நான் தெளிவாக பார்த்துட்டேங்க. வாங்க பார்க்கலாம்.